ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் doctor Muthukumar, AL Arokya spine and bone care centre. எந்த வேலையுமே செய்யல ஆனா டயர்டாவே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க உடம்புல வந்து நீர் சத்து கம்மியாகிறதாங்க மிக முக்கியமான காரணம். ஆனா அந்த நீர் சத்து கம்மியாகிறத வந்து ஜஸ்ட் லைக் that என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உதடு காஞ்சிருக்கு, ஸ்கின் எல்லாம் வந்து ட்ரையா இருக்கு, ஓகே உடம்புல வந்து நீர் சத்து வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இதையும் தாண்டி நிறைய அறிகுறிகள் இருக்கு. அதை எதையுமே நம்ம மைண்ட் பண்றதே இல்லை. ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஸ்டேஜா இருப்பாங்க. நம்ம உடம்புல வந்து நீர் சத்து வந்து கம்மி ஆயிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரியான கன்ஃபியூஸ் ஸ்டேஜ் இருந்துட்டே இருக்கும், ஒரு தெளிவான மனநிலை இருக்காது. சோ இது வந்து ஒரு அறிகுறி. சோ அதுக்கு அடுத்த அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா ஓவர் திங்கிங். அதாவது ஒரு சின்ன விஷயத்தை வந்து ரொம்ப நேரம் திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்குமே ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடம்புல வந்து நீர் சத்து அளவு வந்து கம்மியா இருக்கிறது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது உதடுகள் வந்து உலர்ந்து போய் வெடிப்பு ஏற்படுறது, இதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் மவுத், நம்ம வாய் வந்து உலர்ந்து போயிடுச்சு, நீர் சத்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, இதுவும் வந்து ஒரு அறிகுறி. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய சிறுநீரோட அளவு வந்து கம்மியாயிரும். நீங்க கரெக்டா வந்து மானிட்டர் பண்ணணும், அப்சர்வ் பண்ணணும். நீங்க எப்போது ரெகுலரா எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்க, எவ்வளவு யூரின் போறீங்கன்னு பார்க்கணும். தண்ணி குடிக்காதப்ப யூரின் எவ்வளவு போகுங்கிறத கரெக்டா மானிட்டர் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்களே செல்ஃபா வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதுவுமே வந்து ஒரு அறிகுறி, யூரின் வந்து கம்மியா போறது. அதுக்கு அடுத்தது யூரின் கம்மியா போறது மட்டும் கிடையாது, அதோடைய கலருக்கு வரீங்க. நீங்க தண்ணி நிறைய குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய யூரினோட கலர் வந்து கண்டிப்பா நல்லா வெள்ளையா இருக்கும். இதே தண்ணி வந்து கம்மியா குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய யூரின் வந்து நல்லா எல்லோயிஷா திக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து தண்ணி நல்லா குடிச்சு போற யூரினுக்கும் தண்ணி கம்மியா குடிச்சு போற யூரினுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். அதை நீங்க வந்து க்ளோஸா வந்து வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம தோல் சருமம் வந்து நல்லா வறண்டு போயிடும். இதுவுமே வந்து நீர் சத்தோட அளவு வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல். மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய நிறைய காரணங்கள் இருக்கு. தண்ணி வந்து கம்மியா குடிக்கிறது, உடம்புல நீர் சத்து கம்மியா இருக்கிறது ஒரு பிரதான காரணம். ஸோ மலச்சிக்கல் இருந்தாலுமே நீங்க வந்து ப்ராப்பரா தண்ணி குடிக்கல அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது தான் இந்த அறிகுறி. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தேர்ஸ்டி, அதாவது தாகம். எப்பவுமே தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து தண்ணி குடிக்கணும், உடம்புல தண்ணி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க என்னதான் சீரியஸா சின்சியரா டெடிகேட்டடா வேலை செஞ்சாலும் தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா ப்ராப்பரா வந்து தண்ணி குடிக்கணும் அப்படிங்கறத அர்த்தம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜ், இதெல்லாமே வந்து பல வருஷமா நீங்க ப்ராப்பரா தண்ணி குடிக்கிறது இல்ல, ப்ராப்பரான டீஹைட்ரேஷன் பண்றது இல்ல அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வரைக்கும் வந்துடும். ஸோ கிட்னி ஸ்டோன் வர்றதுமே வந்து ஒரு சிம்பிளான தண்ணி குடிக்காம இருக்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததை பாத்தீங்கன்னா யூரினை பத்தி நிறைய சொன்னேன், யூரினோட அளவு போறதை பத்தி சொன்னேன், போற அளவோட கலரை பத்தி சொன்னேன். இப்போ வந்து என்னன்னா யூரின் போகும்போது எரிச்சல், இதை வந்து கரெக்டா நீங்க மானிட்டர் பண்ணணும். யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படுது அப்படின்னா அப்பயுமே வந்து நீங்க ப்ராப்பரா வந்து தண்ணி குடிக்கலன்னு அர்த்தம். தண்ணி குடிச்சுமே எரிச்சல் இருக்கு அப்படின்னா வேற ஏதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கலாம், அதை வந்து ப்ராப்பரா பார்க்கணும். லாஸ்டா வந்து ஹெட்டேக், அதாவது தண்ணி ப்ராப்பரா குடிக்கல அப்படின்னா கண்டினியூஸா ஹெட்டேக் இருந்துட்டே இருக்கும். ஹெட்டேக் இருக்கும்போது தண்ணி குடிச்சு பாருங்க. தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் ஹெட்டேக் வந்து கம்மி ஆயிருச்சு அப்படின்னா நீங்க தண்ணி குடிக்காதனால தான் அந்த ஹெட்டேக் வந்து இருக்குங்கிறத நீங்க வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல வந்து நீர் சத்தோட அளவு வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக வெளியே தெரியக்கூடிய அறிகுறிகள். ஸோ அதனால ப்ராப்பரா வந்து தண்ணி குடிக்கணும். எவ்வளவு குடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சராசரியா ஒரு மனிதர் வந்து எவ்வளவு குடிக்கணும் அப்படின்னா 3ல இருந்து ஒரு 4 லிட்டர் அளவு வந்து தண்ணி குடிக்கணும். இதை வந்து ஒரே தடவையா மடக்கு மடக்குன்னு குடிக்கக்கூடாது. குறிப்பிட்ட ப்ராப்பரான இடைவெளி விட்டு அந்தந்த சமயத்துல குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து குடிக்கிறது, சாப்பிட்றதுக்கு பின்னாடி குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கான்ஃபிளிக்ஸ்லாம் இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் குடிச்சுக்கலாம். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிக்கலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய செரிமான திரவம் வந்து என்ன ஆகும்னா நீர்த்து போகும். ஸோ அது நீர்த்து போகும்போது நீங்க சாப்பிட்ற சாப்பாடை வந்து செரிக்கிறதுக்கு வந்து நம்முடைய குடல் வயிறு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால சாப்பாட்டுக்கு முன்னாடி தண்ணியை வந்து குடிக்கிறத அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமும் உடனே தண்ணி குடிக்கிறது வந்து நம்ம செரிமானத்தை வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஸோ சாப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளி ஒரு 10ல இருந்து 15 நிமிடங்கள் கழித்து நீங்க வந்து தண்ணி குடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.